சொன்னேன் இல்லையா?
Yes, ma'am.
எனக்கு I consider those two children as the most evolved human beings. ஏன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களும் தங்க பசியை பத்தி கவலைப்படாம மற்றவங்க பசியை பத்தி. நீங்க பர்சனாலிட்டி நினைக்கக்கூடியது உலகத்தினுடைய தலை சிறந்த அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு இன்னும் பத்து வருஷம் அவங்க சின்ன வயசுல எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த குழந்தைங்க இந்த வயசுலேயே தன்னுடைய பசியை விட இன்னொருத்தருடைய பசி பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா I consider these children. நான் போன இடங்கள்ல அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, நான் போன இடங்கள்ல எல்லாம் மீண்டும் மீண்டும் பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் அது எந்த நாடாக இருந்தாலும் அதான் பார்க்குறேன். அதுல கோவில்பட்டி போயிருந்த போது, அதாவது ஜனவரி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஐம்பத்தஞ்சு அரசு பள்ளி, அரசு உயர்நிலை பள்ளி, அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, இங்கெல்லாம் நான் போனேன். ஒரு எண்பதாயிரம் குழந்தைங்களை பார்த்தேன். இவங்க போட்ட லிஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறமா I visited all schools, somewhere eighty thousand. அதுல ஒரு குழந்தை எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், பர்சனாலிட்டி அப்படின்னா நீங்க கனவுல காணக்கூடியது அல்ல என்னுடையது. அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, அரசு பள்ளி, இந்த மாதிரி எல்லாம் ஆடிட்டோரியம், இந்த மாதிரி ஹால் எல்லாம் கிடையாது. ஷாமியானா போட்டிருக்காங்க, நல்ல வெயில் எல்லாம் தரையில தான் கால் படிஞ்சு உட்காந்துருக்கு. ஒரு சீஃப் கெஸ்ட் பத்து மணிக்கு வராங்கன்னா எட்டு மணிக்கே வந்து உட்கார வச்சிருவாங்க குழந்தைங்கள. பெண் குழந்தைங்க காலை தரையில மடிச்சு வச்சு அத்தனை நேரம் உட்கார்றதுங்கிறது என்ன கஷ்டம்னு பெண்ணான எனக்கு தெரியும், பெண்ணை பெற்றவங்களுக்கு தெரியும், பெண்களோட இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், அதுதான் சரி. அப்ப அந்த குழந்தைங்க அங்க உட்காந்துருக்காங்க, எல்லாம் கேள்வி பதிலெல்லாம் போயிட்டு இருக்கு. பெரிய நான் இதாகணும் அதாகணும்னு குழந்தைங்க கேட்டுட்டு இருக்கும்போது, இது ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு சின்ன குழந்தை, விசாகலட்சுமின்னு பேரு. எனக்கு பேரை நான் சொல்றேன் அப்படின்னா எந்த அளவுக்கு கேட்ட ஒரு குழந்தைன்னு இல்லை, அந்த கேள்வியினுடைய ஆழம் அப்படி. அந்த குழந்தை முன்னால வந்து நின்னா மிக சாதாரணமா அந்த பள்ளிக்கூட யூனிஃபார்ம் முழங்காலு கீழே இருக்கு, அது ஸ்கர்ட்டுன்னு சொல்றாங்க. ஆனால் it was more like a full skirt than half one. எப்படி நின்றுட்டு இருக்கு. நின்றுட்டு அந்த தலை ரெட்டை பின்னல் பண்ணி இறுக்கி வேற பின்னிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான ரெட் கலரோ ஆரஞ்சோ ஒரு போ ஒன்று, அது அந்த கொடுக்காப்புளின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இப்படி இப்படி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும். வந்து நின்றுட்டு she was holding the mic and she just said, எனக்கு இந்திய இராணுவர் ஆகணும் அப்படின்னு சொன்னான். இராணுவர் அப்படிங்கிற வார்த்தை இந்த தேதி வரைக்கும் தமிழ் இல்லை. நான் சொன்னதுக்கப்புறம் நான் தமிழுக்கு நான் அதை கொடுத்துட்டேன். இராணுவர் அப்படின்னா சோல்ஜர், இராணுவ வீரன்னு சொல்ல அவளுக்கு மனசு வரல, அதனால இராணுவர் ஆகணும். உடனே எல்லாரும் திரும்பி அவளை பார்க்குறாங்க. என் பின்னால பெரிய பெரிய ரொட்டேரியன்ஸ் உட்காந்துருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்லேருந்து எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த குழந்தை அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே நான் கேட்டேன், ஏன் இந்திய இராணுவர் ஆகணும்? நானும் இராணுவருங்கிற வார்த்தையை எடுத்துட்டேன். ஏன் இந்திய இராணுவர் ஆகணும்? இந்த குழந்தை சொன்னா, இந்தியாவை நான் காப்பாற்றணும். மீறி போனால் பதினோரு வயசு இருந்தால் ஜாஸ்தி. கோவில்பட்டியில மூலையில அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைங்க, நமக்கு நம்மளை விட கீழே இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து நமக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது, ஐயோ பாவம் அப்படின்னு போற ஆட்கள் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நான் சொன்னேன், தங்கமே மேடைக்கு வாடா அப்படின்னு சொன்னேன். நான் மேடைக்கு ஓடி வந்த குழந்தை கொண்டு வரணும்னு நான் அவகிட்ட மறுபடியும் கேட்டேன், இந்திய இராணுவர் ஆகணும், இந்திய இராணுவர் ஆகணும், எதற்கு இந்தியாவை காப்பாற்றணும்னு சொன்னீங்க, எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்னுடைய நேர்மையினாலும் திறமையினாலும் தைரியத்தினாலும் நான் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அந்த குழந்தை பதில் சொன்னான்.
Okay, right? அப்போ என்னுடைய பார்வைக்கு யார் the most evolved person அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, தொண்ணூறு வயசோ நூறு வயசோ எண்பது வயசோ எழுபது வயசுலயோ நல்ல நன்முத்துக்கள் மாதிரி வார்த்தைகளை ஒதுக்குற ஆட்கள் அல்ல. அத்தனை கூட்டம் உட்கார்ந்துருக்கும் போது யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தானா ஓடி வந்து கையில இருக்கக்கூடிய மைக்கை பிடுங்கி அத்தனை பேர் முன்னால ஒரு குழந்தை, பதினோரு வயசு குழந்தை, இந்தியாவை நான் இந்த குணங்கள்னால காப்பாத்த போறேன் அப்படின்னு அவ சொல்லணும் அப்படின்னா அதை விட ஒரு எவல்யூஷனை நான் கண்ணால பார்க்கல. ஒரு ஒரு வணக்கம் சொல்லிடலாமா எல்லாருக்கும்? சொல்லிடா.
Namaste to all.
என்ன சொன்ன? ஓ, நமஸ்தே, நமஸ்தே to all, Namaste to all. மகன் உன் பேர் தங்கமே, அது தெரியணுமே.
Bhavanesh.
Bhavanesh சொல்லு ராஜா.
To be a confident person, what I should do, ma'am?
ரொம்ப இல்லை, சிம்பிள். இப்படி எழுந்திருச்சு நின்று கேள்வி கேட்கணும், அவ்வளவுதான். மற்ற அத்தனை பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ரைட்? டர்ன் அரவுண்ட் பாரு. You think அவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறது because of gravitational pull அப்படின்னு நினைக்கிறீங்களா? முதல்ல எழுந்திருச்சு கேள்வி கேட்கிறோம், பக்கத்துல இருந்து உட்காரு, அடே எப்பா பாரு கேள்வி கேட்டுட்டு அப்படின்னு சொல்றதுக்கு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க, அவங்க தான் நம்ம பக்கத்துல உட்காருவாங்க. அத்தனையும் தாண்டி நின்னு பேச வந்தபோது மேம் என்ன பண்ணாங்க, நான் பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இத்தனை நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கப்புறமும் you had the courage to get up and ask. நீ தொடங்குமா நான் சொன்னேன் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிடு அப்படின்னு, நமஸ்தே டு ஆல் அப்படின்னு. மறுபடியும் கேட்க போகும்போது உன் பேர் சொல்லுடா அப்படின்னு சொன்னேன். I was stopping you from asking the question so many times, but still you had the courage. Confidence is just this. இதுதான். And Bhavanesh, you'll go very great heights.
Thank you, ma'am.
Thank you. Next person, please. Next person, please. Yes, dear.
Namaste, ma'am.
Namaste, dear.
My name is Kirtana.
Keerthana சொல்லுடா கண்மா.
How can I nurture myself mentally, ma'am?
How can I nurture myself mentally? Okay, Keerthana. I have already given you the inputs. Repeated நான் books பேர் சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா? Books are the best friends, dear. And the books which I have suggested are by people who have proved their worth upon the planet. அவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இன்ட்ராஸ்பெக்ஷன்ல கொண்டு வந்தது தான் அந்த புக்ஸ். ஒரு thanks சொல்லுங்க, ஒரு ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஜேபி பிரீஸ்லியில் தொடங்கி மரியா மாண்டிசோரிக்கு போய் ஐ டேர் அப்படின்னு சொல்லிட்டு கிரண்பேடி புக்ல இருந்து திருப்பி திருப்பி I have been telling. Some of the children were taking it down also. தேடுவாங்கன்னு நம்புறேன். தேடினா நல்லது. The only way you can nurture yourself, pamper yourself, cherish yourself, protect yourself, guard yourself against yourself and against others. உங்ககிட்டேருந்து உன்னை நீ காப்பாத்திக்கணும், எல்லார்கிட்டேருந்தும் உன்னை நீ காப்பாத்திக்கணும் அப்படின்னா the one and only loyal friend upon this planet at this given point of time is அப்பா அம்மா. நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்கள விட்டு ரொம்ப தூரம் நீ போகணும். டீச்சர்னு சொல்ல மாட்டேன், அவங்கள விட்டு நீ போகணும்.
எதை விட்டு உன்னால போக முடியாது தெரியுமா? புக்ஸை விட்டு உன்னால போகவே முடியாது. அதனால a book is a constant companion, right? And next ten இயர்ஸ்க்கு என்ன புக்ஸ் நீ படிக்கிற, யாரை உன்னை சுத்தி இருக்கிறதுக்கு நீ அலோவ் பண்ற. என் வார்த்தை பாரு, யார் உன்னை சுத்தி இருக்காங்கன்னு நான் கேட்கல, யார் உன்னை சுத்தி இருக்க நீ அலோவ் பண்ற, that will decide where you will be, what you will be, why you will be there and how you will be there, right? All the very best. Good luck.
Thank you, ma'am.
Good luck. Yes. Yes.
Shanmathi.
Namaste, ma'am.
Namaste.
I'm Shanmati, ma'am.
Shanmathi, Shanmathi, ஒரு நிமிஷம்டா, எனக்கு நீ கேட்ட. ஏன்னா when children அவங்க வா- பேர் சொல்லும்போது நான் நிறைய காது கடன் வாங்கி இப்படி வச்சுக்குவேன். ஸோ நீ ரொம்ப சாஃப்டாக கீழே வச்சு ஷண்மதின்னு சொன்ன போதும் it was audible to me because I wanted to. இப்போ எல்லாரும் குவைட்டாக இருக்காங்க. இப்போ you can ask a question, Shanmathi.
What are the some key uh, personality traits that you will think to help me that that uh, I will succeed in my career, ma'am?
The question is pretty long, right? ஒரு I understood, I understood, I understood.
What are some key
What are the personal traits you will suggest to me so that I could improve my career? அப்படி மாதிரி வந்துச்சு இல்லையா? ஓரளவுக்கு நான் கொஷின் கேதர் பண்ணிட்டேன். அஹ் மகள், the whole talk was based on that. Okay? இப்போ உன்னுடைய, how do you spell your name, little one? S H A N, Shanmathi?
S H S H U N M A
Oh, S H U N M A T H I. Okay. இப்போ நான் இப்போ பண்ணேன் பார்த்தியா, லீடருக்கு what are the attributes that go with a leader அப்படின்னு. இன்னைக்கு உன்னுடைய ஹோம்ஒர்க் அதாக தான் இருக்கும். வெர்டிக்கலி உன்னுடைய ஸ்பெல்லிங் எழுதிடுறேன். What does each letter stand for you? Because so much of thinking has gone into spelling it the way it is. நான் S H A N ன்னு கேட்டேன், நீ U N அப்படின்னு சொல்லி சொன்னேன், ரைட்? அப்போ ஷண்மதி அப்படிங்கும்போது it has it could be Y, it is I, T I ஆக முடிச்சிருக்கலாம், T H I ஆக கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன யார் நினச்சாங்கன்னு தெரியாது. This is your spelling until you want to change அந்த ஸ்பெல்லிங். இப்போ what does each letter stand ஃபார்னு பாருடா. These characteristic features for which I would lay down my life ன்னு புரிஞ்சுக்கோ. இதுதான் ஷண்மதி. Just because somebody else is measuring me with their parameter, அவங்க அளவுகோலை வச்சு ஷண்மதி இது, ஷண்மதி இது அப்படின்னு சொல்றதுல ஒண்ணு நீ அளக்கணும், இந்த நிமிஷம் அளக்கணும். Which standard are you in, little one?
eleven, ma'am.
You are in eleventh standard. Way to go. நிறைய நான் வருஷம் இருக்கு. அப்போ என்ன இவால்வ் ஆயிட்டே வரணும். ஆனா கோர் வேல்யூஸ் இதுவா மட்டும்தான் இருக்கும். என்னுடைய இந்த எஸ் அப்படிங்கிறது எதுல நிற்கும் அப்படின்னு பாரு, ஹெச் அப்படிங்கிறது எதுக்கான ஆட்ரிபியூட்னு பாரு, யூ எதுக்கான ஆட்ரிபியூட்னு பாரு, என்ன ஒவ்வொன்றா பார்த்துட்டே வா. இது மாறலாம், as you grow it may change, but இந்த கோரா இருக்கக்கூடியது மாறக்கூடாது. நீ கெரியர் என்னவாக எடுத்தாலும், நான் எல்லா குழந்தைகளையும் சொல்வேன், இந்த காம்பஸ் இருக்குதானே ஒரு ஜாமெட்ரி பாக்ஸில், அதில் ஒரு leg will be rooted, the other leg will travel around, இல்லையா? ஒரு லெக் ரூட் ஆகிடும், இன்னொன்று எப்படி சுத்தும். இந்த சுத்துற கால் ஒழுங்கா வட்டம் போடணும் அப்படின்னா நிற்கிற கால் ஒழுங்கா நிற்கணும்.
நிக்கிற கால் ஒழுங்கா இருந்துச்சுன்னா வட்டம் சின்னதோ பெருசோ வட்டமா இருக்கும். நிக்கிற கால் ஆட்டம் கண்டுச்சுன்னா வட்டம் வராது. அப்போ ஷண்மதியினுடைய கோர் வேல்யூ என்னங்கிறது நிறுத்திக்கோ. That can be discipline, that can be integrity, that can be sincerity, that can be uniqueness, that can be novelty. என்ன நீ போட்டாலும் சரி, நிக்கிற காலை ஒழுங்கா நிறுத்திடு. அதுக்கப்புறம் நீ போடுற வட்டம், கெரியர் வட்டம் எப்படி போட்டாலும் சரி, நல்ல குழந்தைன்னு முதல்ல நிறுத்திக்கோ. நல்ல டாக்டர், நல்ல இன்ஜினியர், நல்ல சயின்டிஸ்ட், நல்ல டீச்சர், நல்ல மட்டும் பாரு. சரியா? All the very best, good luck.
Thanks a lot, ma'am. Thanks a lot.
ஆமா, எஸ் ஆவி ப்ளீஸ். Thank you. ஒரு நிமிஷம். இங்க ஒரு ரொம்ப குட்டி பையன் கேட்கிறார். அவர் கேட்டதுக்கு அப்புறம் I get back to you. சரியா? Thank you.
எல்லாருக்கும் வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
சொல் தங்கம்.
மேம்.
ஒரு நிமிஷம் தங்கம். Are we ready? Look at my question. I never asked you, are you ready? நான் கேட்கவே இல்லை. Are we ready? I'm included in you. அதான் தான். Are we ready? Thank you. Yes dear.
Ma'am, thank you for your speech, ma'am.
உன் பேர் தங்கமே?
First, Kaveeswara ma'am.
சொல்லு சொல்லுமா.
Ma'am, some some are telling the time management இருந்தால் தான் ஒரு நல்ல பர்சனாலிட்டி ஆக முடியும், like that and all they are telling.
கவிஷரன். ம் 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 ம்
How is it easy to adapt with time management?
சரி, நான் அடுத்த வார்த்தைக்கு வந்துடுறேன் சரண். என்ன அப்படின்னா, I cannot manage anything that I have not created. Hope I get you get me. நான் உருவாக்காத எதையும் என்னால் மேனேஜ் பண்ண முடியாது. I have not created time. I can only utilise time. I cannot create, I cannot manage time. இது வரைக்கும் பண்ணதில்லை. எங்கிட்ட சொன்னாங்க லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு மேம் அப்படின்னு சொல்றவங்க கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும்போது நான் நிறுத்தியாச்சு. That goes into instinct. இருபது நிமிஷம் இருக்கும்போது நான் குமிஞ்சு நிறுத்தணும்னு கூட பார்க்கக்கூடாது. நான் நிறுத்தணும், அப்புறம் பார்க்கணும், இருபது நிமிஷம் இருக்கணும். அந்த அளவுக்கு you have to train your மைக்கால் மனசு ட்ரெயின் பண்ணணும். அப்படி வரும்போது அஞ்சு மணிக்கு அலாம் வச்சுட்டு அலாம் உன்னை எழுப்புனா சரண் நீ அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கவே மாட்டேன். அப்பா எழுப்பி விட்டாலும் எழுந்திருக்க மாட்டேன், அம்மா எழுப்பி விட்டாலும் எழுந்திருக்க மாட்டேன். அஞ்சு மணிக்கு அலாம் வச்சுட்டு நாலு ஐம்பத்தஞ்சுக்கு நீ எழுந்திரிச்சிட்டேன்னு வை. Time is in your fold. You know how to utilise time. Okay, so all the very best.
You.
Good luck. Good luck. Yes please. உங்களுக்கு மைக் வரணும் இல்லையா? I have a feeling நீங்க மைக் கிட்ட வந்தா இன்னும் சுலபமா இருக்கும். Yes, are we ready? Thank you, thank you, thanks a lot.
She'll ask, then I'll pass it on. You pass it on.
Yes please.
ஏன்னா அன்டில் அன்டில் you stop அவரால் பேச முடியாது. நீங்க அமைதியாகிற வரைக்கும் அவர் பேச அனுமதியே கிடையாது அவருக்கு. Is it okay now? இப்போ பேசலாமா? கேள்வி கேளுமா. ஒரு எல்லாருக்கும் கிரீட் பண்ணிட்டு உங்க பேர் சொல்லிட்டு தொடங்கலாம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய பேர் எம் நவீன்குமார் மேம்.
சொல்லுங்க நவீன்குமார்.
நான் என்னுடைய கொஸ்டின் என்ன மேம், நீங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை பற்றி சொல்ல வந்திருக்கீங்க. உங் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்ததில் ரொம்ப பர்சனாலிட்டி டெவலப் பண்ண ஒரு பர்சன், அதே மாதிரி நீங்கள் விசிட் பண்ண கண்ட்ரியில் ரொம்ப பர்சனாலிட்டி டெவலப் ஆன கண்ட்ரி அப்படின்னு நீங்கள் எதை சஜஷன் பண்ணுறீங்க ma'am?
Ah let me tell you, உங்க வயசுக்கு நீங்க ஒரு நபர் போதும் உங்களுக்கு. என்னுடைய வயசுக்கு நான் பல பேரை பார்த்துருக்கேன். எல்லாரும் பர்சனாலிட்டி டெவலப் ஆன ஆட்கள் கிடையாது. It is still they're all projects in progress. போன தடவை பார்த்ததை விட இந்த தடவை இன்னும் நல்லவங்களா மாறியிருக்காங்க. போன தடவை பார்த்ததை விட இன்னும் அவங்க கிட்ட பல குணங்கள் நான் பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கு. இது நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் கிடையாது, மிக சாதாரணமான சாதாரணமான ஆட்கள். அதுல ஒரு உதாரணம் உங்களுக்கு கொடுத்தேன். அந்த ரெண்டு குழந்தைங்க வந்து நின்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா?
Yes ma'am.
எனக்கு I consider those two children as the most evolved human beings. ஏன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களும் தங்க பசியை பத்தி கவலைப்படாம மற்றவங்க பசியை பத்தி. நீங்க பர்சனாலிட்டி நினைக்கக்கூடியது உலகத்தினுடைய தலை சிறந்த அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு இன்னும் பத்து வருஷம், அவங்க சின்ன வயசுல எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த குழந்தைங்க இந்த வயசுலேயே தன்னுடைய பசியை விட இன்னொருத்தருடைய பசி பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா I consider these children. நான் போன இடங்கள்ல அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, நான் போன இடங்கள்ல எல்லாம் மீண்டும் மீண்டும் பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் அது எந்த நாடாக இருந்தாலும் அதான் பார்க்குறேன். அதுல கோவில்பட்டி போயிருந்த போது, அதாவது ஜனவரி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஐம்பத்தஞ்சு அரசு பள்ளி, அரசு உயர்நிலை பள்ளி, அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, இங்கெல்லாம் நான் போனேன். ஒரு எண்பதாயிரம் குழந்தைங்களை பார்த்தேன். இவங்க போட்ட லிஸ்ட்டுக்கும் அதுக்கப்புறமா I visited all schools, somewhere eighty thousand. அதுல ஒரு குழந்தை எனக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், பர்சனாலிட்டி அப்படின்னா நீங்க கனவுல காணக்கூடியது அல்ல என்னுடையது. அந்த குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, அரசு பள்ளி, இந்த மாதிரி எல்லாம் ஆடிட்டோரியம், இந்த மாதிரி ஹால் எல்லாம் கிடையாது. ஷாமியானா போட்டிருக்காங்க, நல்ல வெயில் எல்லாம் தரையில தான் கால் படிஞ்சு உட்காந்துருக்கு. ஒரு சீஃப் கெஸ்ட் பத்து மணிக்கு வராங்கன்னா எட்டு மணிக்கே வந்து உட்கார வச்சிருவாங்க குழந்தைங்கள. பெண் குழந்தைங்க காலை தரையில மடிச்சு வச்சு அத்தனை நேரம் உட்கார்றதுங்கிறது என்ன கஷ்டம்னு பெண்ணான எனக்கு தெரியும், பெண்ணை பெற்றவங்களுக்கு தெரியும், பெண்களோட இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், அதுதான் சரி. அப்ப அந்த குழந்தைங்க அங்க உட்காந்துருக்காங்க, எல்லாம் கேள்வி பதிலெல்லாம் போயிட்டு இருக்கு. பெரிய நான் இதாகணும் அதாகணும்னு குழந்தைங்க கேட்டுட்டு இருக்கும்போது, இது ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு சின்ன குழந்தை, விசாகலட்சுமின்னு பேரு. எனக்கு பேரை நான் சொல்றேன் அப்படின்னா எந்த அளவுக்கு கேட்ட ஒரு குழந்தைன்னு இல்லை, அந்த கேள்வியினுடைய ஆழம் அப்படி. அந்த குழந்தை முன்னால வந்து நின்னா மிக சாதாரணமா அந்த பள்ளிக்கூட யூனிஃபார்ம் முழங்கால கீழே இருக்கு, அது ஸ்கர்ட்னு சொல்றாங்க. ஆனால் it was more like a full skirt than half one. எப்படி நின்றுட்டு இருக்கு. நின்றுட்டு அந்த தலை ரெட்டை பின்னல் பண்ணி இறுக்கி வேற பின்னிருப்பாங்க. நல்ல ஒரு அழகான ரெட் கலரோ ஆரஞ்சோ ஒரு போ ஒன்று, அது அந்த கொடுக்காப்புளின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இப்படி இப்படி வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும்.
வந்து நின்றுட்டு she was holding the mic and she just said, எனக்கு இந்திய இராணுவர் ஆகணும் அப்படின்னு சொன்னான். இராணுவர் அப்படிங்கிற வார்த்தை இந்த தேதி வரைக்கும் தமிழ் இல்லை. நான் சொன்னதுக்கப்புறம் நான் தமிழுக்கு நான் அதை கொடுத்துட்டேன். இராணுவர் அப்படின்னா சோல்ஜர், இராணுவ வீரன்னு சொல்ல அவளுக்கு மனசு வரல, அதனால இராணுவர் ஆகணும். உடனே எல்லாரும் திரும்பி அவளை பார்க்குறாங்க. என் பின்னால பெரிய பெரிய ரொட்டேரியன்ஸ் உட்காந்துருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கவர்னர்லேருந்து எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த குழந்தை அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே நான் கேட்டேன், ஏன் இந்திய இராணுவர் ஆகணும்? நானும் இராணுவருங்கிற வார்த்தையை எடுத்துட்டேன். ஏன் இந்திய இராணுவர் ஆகணும்? இந்த குழந்தை சொன்னா, இந்தியாவை நான் காப்பாற்றணும். மீறி போனால் பதினோரு வயசு இருந்தால் ஜாஸ்தி. கோவில்பட்டியில மூலையில அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைங்க, நமக்கு நம்மளை விட கீழே இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து நமக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது, ஐயோ பாவம் அப்படின்னு போற ஆட்கள் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நான் சொன்னேன், தங்கமே மேடைக்கு வாடா அப்படின்னு சொன்னேன். நான் மேடைக்கு ஓடி வந்த குழந்தை கொண்டு வரணும்னு நான் அவகிட்ட மறுபடியும் கேட்டேன், இந்திய இராணுவர் ஆகணும், இந்திய இராணுவர் ஆகணும், எதற்கு இந்தியாவை காப்பாற்றணும்னு சொன்னீங்க, எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்னுடைய நேர்மையினாலும் திறமையினாலும் தைரியத்தினாலும் நான் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அந்த குழந்தை பதில் சொன்னேன். Okay, right. அப்போ என்னுடைய பார்வைக்கு யார் the most evolved person அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, தொண்ணூறு வயசோ நூறு வயசோ எண்பது வயசோ எழுபது வயசுலயோ நல்ல நன்முத்துக்கள் மாதிரி வார்த்தைகளை ஒதுக்குற ஆட்கள் அல்ல. அத்தனை கூட்டம் உட்கார்ந்து இருக்கும் போது யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தானா ஓடி வந்து கையில இருக்கக்கூடிய மைக்கை பிடுங்கி அத்தனை பேர் முன்னால ஒரு குழந்தை, பதினோரு வயசு குழந்தை, இந்தியாவை நான் இந்த குணங்கள்னால காப்பாத்த போறேன் அப்படின்னு அவ சொல்லணும் அப்படின்னா அதை விட ஒரு எவல்யூஷனை நான் கண்ணால பார்க்கல. நான் அப்போ நினைச்சது என்ன தெரியுமா, ஏதோ அர்ஜுனன் முன்னால ஆண்டவன் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அப்படியே விஸ்வரூபம் எடுத்தாருன்னு நினைச்ச மாதிரி இந்த விசாகலட்சுமி என் கண் முன்னால விஸ்வரூபம் எடுத்து நின்ன மாதிரி தான் இருந்துச்சு. அவ அதை சொன்ன அடுத்த வெரி கிரேட், நாங்க எதிர்பார்க்காத வார்த்தை அது. அவர் வந்தாரு, வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த குழந்தை கையில கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அங்க நின்று என்சிசி கெடட்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய என்சிசி ட்ரெஸ் எல்லாம் மினிமம் சப்ளை, காலில் போட்டிருக்கக்கூடிய கேன்வாஸ் ஷூ தான் அவங்களுக்கு போட வேண்டிய அந்த ஷூ கூட கிடையாது, என்சிசி பூட்ஸ் கூட கிடையாது. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவர் எடுத்து ஐநூறு ஐநூறு ஐநூறுன்னு கொடுத்துட்டே வந்து நல்லதா செருப்பு வாங்கி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டுக்குள்ள ஒரு குழந்தையினுடைய தைரியம், ஒரு குழந்தையுடைய நேர்மை, ஒரு குழந்தையினுடைய நியாயமான அந்த ஆசை அந்த இடத்துல it cause so much of positivity. அத்தனை பேர் மனதிலையும் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து முடிஞ்சுது. எந்த நபருடைய வார்த்தையினால பல பேர் மனதுல நல்லெண்ணங்கள் வருமோ அந்த நபரை மட்டும்தான் மதிக்கப்பட வேண்டிய நபரா நான் இன்னும் பார்க்கிறேன்.
எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தெண்ணியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதைச் செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார்.
கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள். எண்ணிய எண்ணியாங் கேதுப எண்ணியார் தென்னியர் ஆகப் பெறின் முயூவ விளக்க உரை. எண்ணியவர் எண்ணியபடியே செயல் ஆற்றுவதில் உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒன்றைச் செய்ய எண்ணியவர் அதைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற மனோறுதியே உடையவராக இருந்தால் அடைய நினைத்தவற்றை எல்லாம் அவர் எண்ணப்படியே அடைவார். கலைஞர் விளக்க உரை. எண்ணியதை செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே வெற்றி பெறுவார்கள்.